Hello, good evening. இங்கே பாருங்கள், எல்லாம் நிறைய வந்து விவசாயிகள்லாம் சொல்லுவாங்க, இவ்வளோ பூ பூக்குது எங்கள் வீட்டில், அவ்வளோ பூ பூக்குது அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், சின்னதாக ஒரு மாடி தோட்டத்தில் ஒரே ஒரு செடி தான். அந்த செடியில் எவ்வளவு சந்தனமுல்லை மொக்கு விட்டுருக்கு பாருங்கள், எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பூக்கு மேலே இருக்குது. அழகாக இருக்கா பார்த்தீங்களா? அவ்வளோ பிரைட்டாக அப்படியே ஒயிட் கலரில் இப்படி கொத்து கொத்தா, ம் கொத்து கொத்தா பூத்துருக்கா. பூக்களே சற்று ஓய்விடுங்கள், அவள் வந்து விட்டாள், அவள் வந்து விட்டாள். பூக்களே சற்று ஓய்விடுங்கள், அவள் வந்து விட்டாள், அவள் வந்து விட்டாள். லலலலலலலா, தரரரரரரா. ம்ம். ம்ம்.